ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த ராஜேஷ் இருந்துக்கிட்டு சரியான கில்லாடிங்க, கில்லாடிகளாக கில்லாடி, இப்படி ஒரு வேலையை பார்த்து போட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஆனாலும் என்ன பண்ணுறது, இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இப்போ ஃபீல் பண்ணுறது தவிர வேறு வழியே இல்லை. ஏன்னா அப்போவே சொன்னாங்க மல்லி இருந்துக்கிட்டு அந்த ராஜேஸ்வரி கொஞ்சம் கூட நல்லவளே இல்லை, அவளை நம்பாதீங்க நம்பாதீங்கன்னு தரப்பட வச்சுக்கினாங்க. ஆனால் அதை நம்பாது யார் தப்பு? இந்த விஜய் தப்பு தானே. அந்த விஜய் இருந்துக்கிட்டு என் அக்கா என் அக்கான்னு சொல்லிட்டு அப்படியே ஓவரா சீனை போட்டிருந்தான். அதுவும் இல்லாமல் எப்போ பார்த்தாலும் அக்கா பேச்சே வேத வாக்குன்ற மாதிரி ஓவரா பில்டப் காட்டியிருந்தா. அப்படி தான் எப்போவுமே பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி, யாராச்சும் ஒருத்தர் ஏதாச்சும் சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, எப்போவுமே அதில் ஏதாச்சும் நல்லது இருக்குமா கெட்டது இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது யோசிங்க. அதுக்கப்புறமா அதில் காலை வைங்க. அதை விட்டுட்டு எதுவுமே தெரியாமல் ஒருத்தர் காலை வச்சுட்டு அதுக்கப்புறம் குத்துதே குடையுதேன்னு சொன்னால் அதுக்கு யார் பொறுப்பு சொல்லுங்கள்? அதனால தான் எப்போவுமே ஏதாச்சும் ஒருத்தருக்கு சொல்கிறப்ப யாராச்சும் ஒருத்தர் பேச்சு கேட்கணுன்றது, அவங்க நல்லவங்களா இருந்தாலும் கெட்டவங்களா இருந்தாலும் இல்லை கெட்டவங்களா இருந்தாலும் சரி, அதுவும் இல்லாமல் நமக்கு பிடிக்காதவங்களாவே இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்க சொல்கிற சின்ன விஷயம் கூட நமக்கு பெரிய நல்லதாக ஏற்படுத்தும். ஆனால் அது தெரியாத போய் காலை வச்சிட்டிங்க, அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருக்கும். அப்படி தாங்க இப்போ நம்ம விஜயும் மாட்டின்னு முடிக்கிறாரு. ஏன்னா எல்லாத்துக்கும் காரணம் விஜயே தான். இந்த ராஜேஸ்வரி ஏமாத்துறான்னு எல்லாமே நல்லா தெரிஞ்சும் எதுவுமே தெரியாத மாதிரி இப்போ முடிச்சுட்டு இருந்தாங்க பார்த்தியா. அதனால தான் இப்போ அவங்க அசிங்கப்பட்டு நின்று இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த ரஞ்சிதா இருந்துக்கிட்டு அப்பாடா எப்படியோ ஒன்று எல்லா சொத்தையும் பிடிங்கிட்டாங்க. ஆனால் ராஜிமா சொன்ன எதையுமே என்னால் நம்ப முடியல, நம்பாமல் இருக்க முடியல. விஜய் மாமா வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனால் நான் ஆசைப்பட்டது இந்த வீட்டுக்கு தானே. விஜய் மாமா மேலே ஆசைப்பட்டது இந்த வீட்லேயே இருக்கணும், இந்த வீட்லேயே நோகாமல் நோம்பு போட்டுன்னு நல்லா சாப்பிட்டுன்னு வேலைக்காரங்களை மிரட்டின்னு எல்லா வேலையும் வேலை வச்சுன்னு அதுக்கப்புறம் நான் நல்லா சாப்பிடணுன்ட்டு தான் இந்த வீட்டுக்கே கல்யாணம் பண்ணணும்னு நான் நினச்சேன். ஆனால் கடைசியில் இப்போ மாமா வீட்டை விட்டு வெளியே போயிட்டாரு. நான் என்ன பண்ணுறது? ஒரு வேளை மாமா வீட்டை விட்டு துரத்துற மாதிரி என்னையும் துரத்திட்டா என்ன பண்ணுறது? கடவுளே எனக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல புத்தியை கொடு, இதுலேருந்து என்ன எப்படியாச்சும் காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதாக்கு ஒரு பக்கம் திக் திக் பக் பக்குனுக்குது. ஏன்னா ஐயோ இத்தனை நாளாக காசு பணம்னு எல்லாத்தையும் சம்பாதிச்சு வச்சிருந்த அந்த விஜய் மாமாக்கே இப்படி ஒரு நிலமைன்னா நமக்கெல்லாம் என்ன நிலமை? ஐயோ இவங்ககிட்ட கொஞ்சம் உஷாராக இருக்கும்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷனில் இருக்கிறா. இப்போ போய் ரஞ்சிதா இருந்துக்கிட்டு ராஜேஸ்வரி கிட்ட பேசுறதுக்கே பயப்படுறா. என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு ஒன்றுமே புரியல. ஏன்னா அங்கே போய் என்ன பேசுறது, அவங்க என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்படி ஒரு சிக்கட்டான சூழ்நிலை இருக்கிறப்ப இப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரி கிட்ட போய் ரஞ்சிதா ராஜிமா ராஜிமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை உங்ககிட்ட ஒரு சின்ன விஷயம் பேசணும் அப்படின்றாங்க. உடனே என்ன சொல்லு அப்படின்றதும், நீங்கள் விஜய் மாமாவை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்க, ஆனால் இப்போ அதை பற்றி நீங்கள் யோசிப்பீங்களா இல்லைன்னு கூட தெரியல. அப்படிப்பட்டவரவே இவ்வளோ காசு ச ப பணம் எல்லாம் சம்பாதிச்சு வச்சிருந்தவரவே வீட்டை விட்டு துரத்திட்டீங்க, என்ன துரத்துறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன ரஞ்சிதா என்னை புரிஞ்சுக்கிட்டது நீ அவ்வளோதானா? விஜய் வந்து என்னுடைய போட்டி ஆள், அவன்கிட்ட எப்படியாச்சும் நான் அதை பிடுங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சேன். ஆனால் நீ அப்படி இல்லை, நீ ஒரு நல்ல ஃப்ரெண்டு, நல்ல மக, நல்ல ஒரு தோழி, அந்த மாதிரி நிறைய விஷயத்தில் நீ வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்க, நிறைய என் கூட இருந்திருக்க. உன்னை போய் நான் கைவிட்டுருவேனா? நீ ஒன்றும் இல்லாத அந்த விஜயெல்லாம் கல்யாணம் பண்ணி நினைக்கவே நினைக்காத. ஏன்னா உனக்கு உன்னை விட நம்மளை விட மல்டி மில்லியனர் யாராச்சும் இருக்காங்களா, அவங்களுக்கு பார்த்து உன்னை கல்யாணம் பண்ணி வச்சு உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுக்குறேன், நீ எதுக்குமே கவலைப்படாத சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னவோ சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு எதுவுமே சரின்னு படல. ஏன்னா என் வாழ்க்கையில் நிறைய நான் வந்து ஆசை வச்சுருக்கேன், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது எதுவுமே நடக்காமல் போகிற சூழ்நிலையில் நானும் ரொம்ப கஷ்டப்படுவேன். என்னுடைய ஆசையும் குழி தோண்டி புதஞ்சிச்சுன்னா நான் ரொம்ப கஷ்டம் தான் படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ ஏன் கவலைப்படணும், நாம தான் பண மழையில் நினைப்போகிறோமே, நீ ஏன் கவலைப்படுற சொல்லு, நம்ம வாழ்க்கையில் இதுதான் நம்மளுடைய கஷ்டகாலம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கோ. அந்த விஜய் வீட்டை விட்டு போனதுனால இந்த வீடு சோகமாக இருக்குன்னு நினைக்காத, இனிமே தான் நம்ம சந்தோஷமாக இருக்க போகிறோம். இதை வந்து நீ ஆரம்ப புள்ளியும் வச்சுக்கோ, இதுக்கு மேலே நீ என்ன நினைக்கிறோ அதை எடுத்து சாப்பிட்லாம். எந்த நேரத்துக்கு நீ நினச்சாலும் சாப்பிட்லாம், எந்த நேரத்துக்கு நீ வெளியே போகணுன்னாலும் போகலாம், எங்கே போகணும்னு நினச்சாலும் போகலாம், என்ன வாங்கணும்னு நினச்சாலும் வாங்கலாம், நீ என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் அதை மறந்துட்டு நீ என்னடானா எப்போ பார்த்தாலும் அந்த விஜயவே நினச்சின்னு உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை. அந்த விஜய் கிட்ட இப்போ என்ன இருக்குது, அவன்கிட்ட எதுவுமே இல்லை, அஞ்சு பைசா காசு கூட அவன் பிரயோஜனமே இல்லாதவன். அப்படிப்பட்டவனை கல்யாணம் பண்ணி நீ என்ன பண்ண போகிற சொல்லு. அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, நான் யாருக்கு கழுத்தை நீட்ட சொல்கிறேனோ அவனுக்கு கழுத்தை நீட்டினேன்னு வச்சுக்கோயேன், நீ சந்தோஷமாக இருக்கலாம், வாழ்க்கையை நல்லா என்ஜாய் பண்ணலாம். அதை விட்டுட்டு இதுக்கு மேலேயும் எனக்கு விஜய் மாமா தான் வேணும் விஜய் மாமா தான் வேணும்னு சொன்னேன் வச்சுக்கோ, அப்புறம் நீயும் அவன் கூட சேர்ந்துட்டு ரோடு ரோடாக திருவோடு தான் ஏந்தின்னு திருணும். அதுக்கப்புறமா தாய் தந்தை பிச்சையிலே பிறந்தேன் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடினா அந்த மல்லி ஒரு பக்கம், நீ ஒரு பக்கம், அந்த விஜய் ஒரு பக்கம், அதுக்கு மேலே அந்த குடிசாத்தம் உனக்கு பற்றியா அந்த வெண்பா அது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அந்த திருஷ்டி பூசணிக்காய் மாதிரி இருக்குது பற்றியா அவங்க பெரியம்மா ஒரு பக்கம், எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு நீங்கள் ரோடு ரோடாக போக வேண்டியதான். அதுக்கப்புறம் என் வீட்டு வாசல்லேயே வந்து நீங்கள் பிச்சை எடுக்கிறதா கூட அதில் ஆச்சரியம் இல்லைன்னா பார்த்துக்கோங்க. அதனால் சொல்கிறத நல்லா யோசிச்சுக்கோ, நீ இதுக்கு மேலே நீ என்ன முடிவு எடுக்கிறியோ அதுதான், நான் எதுவும் உன்னை கட்டாயப்படுத்தலை சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு அமைதியாடுறாங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.